Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நம்முடைய கூட்டணி இடம்பெறுகின்ற கட்சி மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை வருகின்ற பொழுது நம்முடைய திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை பெற முடியும், பல்வேறு திட்டங்களை பெற முடியும். அதற்காக நாம் மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு கூட்டணி மூலமாக நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மைகளை பெறுவதற்கு அமைக்கப்பட்ட கூட்டணி நம்முடைய கூட்டணி, கொள்கை இல்லாத கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி. அதே போல சந்தர்ப்பவாத கூட்டணி திமுக கட்சியில் இடம்பெற்றிருக்கிற கட்சிகளும் சந்தர்ப்பவாத கூட்டணி, மாநிலத்துக்கு மாநிலம் கொள்கை வேறுபாடு, மாநிலத்துக்கு மாநிலம் ஒற்றுமையில்லாத அவர்கள் வேட்பாளரை நிறுத்தி மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு ஏமாற்று வேலை செய்து கொண்டிருக்கின்ற நிலை இந்த நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் தாக்கின்றனர். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் போற இடத்தெல்லாம் அதிமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இருக்காரு. தமிழகத்துல இந்தியாவிலேயே தமிழகம் அமைதி பூங்கா விளங்கிட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு பேணி காப்பதிலே முதல் மாநிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தாங்க, எந்த மாநிலத்திலையா. உதாரணத்துக்கு சொல்றதுன்னா ஸ்டாலின் 2006 2010 வரைக்கும் திமுக ஆட்சி, திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர், ஸ்டாலின் துணை முதலமைச்சர். 5 ஆண்டு காலம் மதுரைக்கு போனீங்களா? ஸ்டாலின் மதுரைக்கு போனாரா? பயந்துக்கிட்டு மதுரைக்கே போகல. ஆளுகின்ற கட்சி திமுக, துணை முதலமைச்சர் ஸ்டாலின், கருணாநிதி தலைமையில ஆட்சி. அந்த காலகட்டத்தில் கூட மதுரைக்கு போக முடியல ஸ்டாலின். இப்ப ஒரு வாரத்துக்கு முந்தி தேர்தல் பிரச்சாரத்துக்காக மதுரைக்கு போனார். போய் காலையில நடைபயணம் மேற்கொண்டார், வாக்கிங் போனார், அப்படி டீ ஷர்ட் போட்டு வாக்கிங் போயிட்டு இருந்தார். ஆக இந்த நாடு பாதுகாப்பா இருக்கின்ற காலத்திலே, தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்ற காலத்திலே நீ நடைபயணம் மேற்கொண்ட அதே வேளையில உங்களுடைய ஆட்சி, நீ துணை முதலமைச்சர், நீ மதுரைக்கு போக முடிஞ்சுதா? ஆக சட்டம் ஒழுங்கு சிறப்பாக பேணி காக்கக்கூடிய அரசு அம்மாவுடைய அரசு. அதே போல எங்க பார்த்தாலும் சாதி பாலியல் பலாத்காரம் அதிகமாகி போச்சு. எல்லாம் ஒரு கட்சிக்காரனால வந்தது, திமுக காரனால தான் வருது. இன்றைக்கு 2006 2011 வரைக்கும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பெரம்பலூர், அவர் பேரு எஸ் ஏ ராஜ்குமார், ஒரு எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, அப்பா எம்எல்ஏ. அவர் வீட்டுல வேலை செஞ்சிட்டு இருந்த பெண்ணை பாலியல் செய்த காரணத்திற்காக நீதிமன்றம் விசாரிச்சு 10 வருஷம் சிறை தண்டனை. இப்ப ஜெயில் இருந்தார். திமுக கட்சி சேர்ந்த மாவட்ட துணை செயலாளர், பெரம்பலூர் மாவட்ட கழக துணை செயலாளர். இதுக்கு என்ன பதில் சொல்ற? இப்ப எப்ப பார்த்தாலும் பதில் சொல்லி பதில் சொல்ல பதில் சொல்லி நேற்று கூட்டத்தில் பேசுறேன். இப்ப நான் நாமக்கல் இருந்து பேசுறேன், கொங்கு மண்டலத்திலிருந்து பேசுறேன், பதில் சொல். இது வரைக்கும் பதவியிலிருந்து விடுவிக்கல. இன்றைக்கு வரைக்கும் அந்த பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் இருந்து பதவியிலிருந்து விடுவிக்காத இந்த ராஜ்குமார் பாலியல் வழக்குக்காக 10 ஆண்டு காலம் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கி இன்னைக்கு சிறையில் இருக்கிறாரே, ஒரு கட்சியை சேர்ந்தவர். அதே போல ஒரு வாரத்துக்கு முந்தி சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர், திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர், இவர் முன்னாள் சேர்மன், இவர் பேர் ராஜேந்திரன். அதே போல சந்திரன் பேரூராட்சி முன்னாள் தலைவர், இப்போ மாநில செயற்குழு உறுப்பினர்.
மீனவர் நிச்சயம் கபிலன் செல்வி எல்லாம் ரயில போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணை பலாத்காரம் செய்ய முற்படுகிற பொழுது அந்த பெண் போலீஸ்ல புகார் செஞ்சு வழக்கு பதிந்து சிறையில் அடைச்சாங்க 10 நாளைக்கு முந்தி. இப்போ அவங்க ஜாமீன் வந்திருக்கிறாங்க. ஆக அது மட்டும் இல்ல, எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்திருப்பீங்க, அழகு நிலையத்துல புகுந்து பெண்கள் அழகு நிலையத்துல புகுந்து ஒரு பெண்ணை அடி அடி அடிக்கிறாங்க. அதுவும் பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ஒருத்தர் ஒரு பெண்ணை காலில் போட்டு மிதிக்கிறார். அந்த பெண் கதற கதற அந்த காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அதே போல பிரியாணி கடை, ஹோட்டல் கடை எல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அந்த கடைக்கெல்லாம் போறது, சாப்பிடுறது, பணம் கட்ட அடிக்கிறது உரிமையாளர். அடுத்த நாள் ஸ்டாலின் போய் பஞ்சாயத்து பண்றாரு. ஏன்னா ஒரு கட்சி தலைவர் அந்த ஹோட்டல்ல போய் அவரை கண்டிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருந்தா பரவாயில்ல. ஆனா ஒரு கட்சி தலைவரை போய் கட்ட பஞ்சாயத்து பண்ண சொன்னா அவர் இந்த கட்சிக்கு தலைவரா இல்ல கட்ட பஞ்சாயத்து தலைவரா? ஆனா இப்படி எல்லாம் வச்சுக்கிட்டு அண்ணா திமுக சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னு சொல்றதுக்கு என்ன தகுதி அருகதை இருக்குது? ஆட்சி அதிகாரத்துல இல்ல, ஆட்சியிலும் கிடையாது, அதிகாரத்திலும் கிடையாது. இப்ப அராஜகத்தில் ஈடுபட்டு சொன்னா ஆட்சி அதிகாரத்துல தான் நாட்டு மக்கள் நிம்மதியா வாழ விடுவாங்களா? வாழத்தான் முடியுமா திமுக ஆட்சியில? இதையெல்லாம் மக்களுக்கு தெரியும் நினைக்கிறாரு. மக்கள் அவரை விட அறிவாளி. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் திறமையானவர்கள், சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய திறமை படைத்த மண்ணிலே பிறந்த தமிழ் மக்கள். நீ சொல்லுகிற பொய்க்கெல்லாம் யாரும் செவிசாய்க்க மாட்டாங்க. உண்மை நாட்டு மக்களுக்கு தெரியும். உண்மைகளை அறிந்து மக்கள் எங்களுக்கு ஆதரவு தருவார்கள் என்று நேரத்தில் சொல்லி, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஸ்டாலின் போற இடத்துலாம் தரக்குறைவா பேசுறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல போய் ஒரு முதலமைச்சரை பத்தி Edapadi palanisamy அது வேற. முதலமைச்சர் அனைவருக்கும் பொதுவானவர். கட்சி பாகுபாடு இல்லாம 234 தொகுதி தமிழகத்திற்கு அத்தனைக்கும் முதலமைச்சர் ஒருத்தர் தான். அதை பற்றி கேடியும் பேசுறாரு, மண்புழுன்னு பேசுறாரு. இதெல்லாம் ஒரு கட்சி தலைவர் தான். அதான் நான் சொன்னேன், நான் மக்கள்கிட்ட ஒட்டன்சத்திரத்தில் கேட்டேன், மக்கள் சொன்னாங்க ஏன் நீ பேசாதே நீ பேசுங்க. அப்புறம் தான் நான் பேச ஆரம்பிச்சேன். அப்ப நான் கிராமத்திலிருந்து வந்தேன். அவன் பேசுனா அவருடைய காதில் செவி பிச்சுக்கிட்டு போயிருச்சேன். என்ன தப்பு? எவ்வளவு நாளைக்கு தான் பொறுக்கிறது? முழுக்க முழுக்க பொய், வாய் திறந்தா பொய். பொய்க்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.